ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ நம்மளோட தேர்ட் எக்ஸ்பெரிமெண்ட் என்ன அப்படின்னா ஸ்டார்ச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அது எப்படி பெறப்படுதுப்பா? தாவரங்களோட உணவுப் பொருள் ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லிருக்கீங்க, எப்படி பெறப்படுது? வெரி குட், ஒளிச்சேர்க்கை மூலமா பெறப்படுது, ஓகேங்களா? ஸோ நம்ம அப்போ தாவரங்களுக்கு மட்டும்தான் ஸ்டார்ச் உணவுப் பொருள் இருக்கா? நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்ல ஸ்டார்ச் இல்லையா? இருக்கா? எந்தெந்த உணவுப் பொருட்கள்லாம் ஸ்டார்ச் இருக்கு? சோள மாவு, வேற கம்பு. ஸோ தாவரங்கள்லேருந்து பெறக்கூடிய அனைத்து பொருட்கள்லையும் என்ன இருக்கு? ஸ்டார்ச் இருக்கு. ஏன்னா அதோட உணவுப் பொருள் எதை தான் எடுத்துக்குது? ஸ்டார்ச். அப்படிதானே? ஒளிச்சேர்க்கை மூலமா எந்த உணவுப் பொருள் பெறப்படுது தாவரங்கள்? ஸ்டார்ச். ஸோ அந்த தாவரங்கள்ல இருந்து நம்ம உணவு எடுத்துக்கும் போது அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களும் என்ன இருக்கும்? ஸ்டார்ச் நிறைந்திருக்குமா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு சோள மாவு எடுத்திருக்கோம். சோள மாவு எதுலேருந்து வருது? சோளம். சோளம் அப்படிங்கிறது தாவரமா? ஸோ அந்த தாவரத்துக்கு என்ன கிடைச்சிருக்கும்? ஸ்டார்ச் கிடைச்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்டார்ச் துகள்களின் கடினத்தன்மை அப்படின்னா இந்த சோள மாவை பயன்படுத்தி இந்த ஸ்டார்ச் துகள்கள் வந்து எப்படி இருக்கு, இதோட தன்மை, இது வந்து சிக்கலான ஒரு மூலக்கூறு, ஓகேங்களா? கார்போஹைட்ரேட் போன்று ஸ்டார்ச் அப்படிங்கிறது ஒரு சிக்கலான மூலக்கூறு, ஓகேவா? லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிட்டு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுங்க.
கலக்கடா நல்லா.
லிக்விடாகவே இருக்கும். ஸ்பூனில் நம்ம வந்து இந்த சோள மாவை மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுது? ஃபுல்லாகவே லிக்விட் கண்டென்ட்லேயே இருக்கும். மிக்ஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த ஸ்டார்ச் துகள்கள் வந்து கடினத்தன்மை வாய்ந்ததுன்னு சொன்னோமா, இது வந்து நீரில் கரையும் தன்மையற்றது, ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணும்போது ஃபுல்லாகவே லிக்விட் ஸ்டேஜ்லேயே இருக்கும்.
ஏய் பேசாத சூர்யா, கவனி வச்சு விடுவேன்.
அப்படியே வச்சிருங்களே.
எதுக்கு இடையில பேசுவீங்க?
வச்சுட்டு இப்போ இந்த மாவு எடுத்து இப்படி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையில் மிக்ஸ் பண்ணுங்கள்.
வீரமணியே தொலைச்சி விடுவேன் வந்தனா.
கையில் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே. இப்போ என்ன ஆகுது? லிக்விட் ஸ்டேஜில் இருக்கா? இன்னொரு தடவை எடுத்து விடுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணும்போது எப்படி தான் இருந்தது அப்படின்னா லிக்விடாகவே இருந்தது, தண்ணியாகவே இருந்தது. அதுவே நம்ம கையில் எடுக்கும்போது என்னாச்சு உங்களுக்கு? டைட்டாக இருக்கா? டைட்டாக இருக்கா? அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணும்போது அந்த நீர் துகள்கள், அதாவது நீர் மூலக்கூறுகள் ஸ்டார்ச்சோட சேரும் போது லிக்விட் கண்டென்ட்லேயே இருக்கும். அதாவது லிக்விட் அப்படின்னா என்னது?
திரவம்.
திரவ நிலையிலே இருக்கும், சரிங்களா? அதுவே நம்ம கையில மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு திண்ம நிலை போன்று காணப்படும், சரிங்களா? திண்மம் அப்படின்னா என்னது? திட நிலைன்னு சொல்லுவீங்களா? கடினமா இருக்கு, ஓகேங்களா? புரிஞ்சுதா? அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ஸ்டார்ச் துகள்கள் முழுவதுமாக என்னது? நீரில் கரையும் தன்மையற்றது, ஓகேவா? ஸ்டார்ச் துகள்கள் நீரில் கரையும் தன்மையற்றது. அதனால தான் என்னாச்சு, நம்ம ஸ்பூன்ல மிக்ஸ் பண்ணும்போது லிக்விட் ஸ்டேஜ்லையும், அதுவே நம்ம கையில மிக்ஸ் பண்ணும்போது என்னாச்சு?
எந்த ஸ்டேஜ்ல இருந்தது? கடினமாகவும் இருக்கும், சரிங்களா? இதுவே நீங்க அரிசி மாவோ இல்ல கோதுமை மாவுலயோ நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா எப்படி தான் இருக்கும்? லிக்விட் ஸ்டேஜ்ல தான் இருக்கும். அதுல வந்து என்ன ஆகாது? சாலிட் ஸ்டேஜ் மாறாது, ஓகேங்களா? இதுவே நீங்க இதை கூட விட்டுருங்க. வீட்டில் அம்மா சாதம் வடிப்பாங்களா? கஞ்சி வடிப்பாங்கல்ல, சாதம் வடிக்கும் போது கஞ்சி தண்ணி வருமா? அந்த கஞ்சி தண்ணி வடிக்கும் போது எப்படி இருக்கும்? தண்ணியா இருக்கும். அதுவே வடிச்சு முடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? லிக்விடா இருக்குமா, சாலிடா இருக்குமா? சாலிட். ஏன் சாலிடா மாறுது அப்படின்னா நம்ம அந்த கஞ்சி தண்ணியில என்ன அதிகமா இருக்கு அப்படின்னா ஸ்டார்ச், சரிங்களா? ஸ்டார்ச் அப்படிங்கிறது கடினத்தன்மையை வாய்ந்தது. இது வந்து நீரில் கரையும் தன்மையற்றதுன்னு சொன்னோமா? அப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா டைம் ஆக டைம் ஆக அது சாலிட் ஸ்டேஜுக்கு மாறிடும், ஓகேங்களா? புரிஞ்சுதா?